புதினா துவையல் செய்ய போகிறேன் காய்ஸ். அதுக்கு தேவையான புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். கடாய் சூடாயிருச்சு. ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போது கடலைப்பருப்பும் கருப்பு உளுந்தம் பருப்பும் போட போகிறேன். எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறனாலும் போடலாம், அது நம்ம இஷ்டம். நான் ஆனால் ஒரு சொட்டு எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். அதை கருப்பு உளுந்தம் பருப்பு இடுப்பு பெண்களுக்கு இடுப்பு எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் கருப்பு உளுந்து போட்டிருக்கிறேன். அதை லேசாக வதக்கணும், கருகாமல் வறுக்கணும். இப்போ காஞ்ச மிளகாயை போடுறேன். அது லைட்டாக எண்ணெய் ஊற்றுறேன். லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு ஆ போதும். இதுவும் லைட்டாக வதக்கணும். கட் பண்ணி கட் பண்ணி. இப்போது இஞ்சி இஞ்சி பூண்டு இதையும் போட்டு வதக்க. இப்போ புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை போட்டு வதக்க போகிறேன். புதினா நான் புதினா கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் போடுறேன். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். அப்புறம் ஆறினோடனே மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியது தான். இந்த வதக்கி வச்ச ஆறி போனதை எடுத்து இந்த மிக்சியில் போடுற ஜாரில் இப்போ அரைக்கணும். தண்ணி ஊற்றுறேன் தே அரைக்கிறதுக்கு. அரை அரைச்சதை ஒரு பிளேட்டில் மாற்றுறேன். கட் பண்ணி கட் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் சூடாகிடுச்சு. சூடானோடனே இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். கட் பண்ணு. கடுகு போடுறேன். பெருங்காயத்தூள் போடுறேன். இதில் சேர்க்குறேன். புதினா துவையல்.
ரெடி.